Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Flipkartல ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணுறோம். பட் ஆர்டர் பண்ணி ஒரு 1 ஆர் 2 டேஸ்க்கு அப்புறமா அந்த ப்ராடக்ட்டை நம்ம கேன்சல் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த கேன்சல் பண்ணுற ஆப்ஷன் வந்துட்டு ஃப்ளிப்கார்ட் ஆப்பில் வந்து வரல அப்படின்னா நம்ம அந்த ப்ராடக்ட்டை எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து ஒரு ப்ராடக்ட்டை ஆர்டர் பண்ணியிருக்கேன். அந்த ப்ராடக்ட் வந்து இன்றைக்கி தான் டெலிவரி ஆக போகுது. ஸோ என்னைக்கு நமக்கு அவுட் ஆஃப் டெலிவரி ஆகுதோ, ஸோ அவுட் ஆஃப் டெலிவரி ஆனதுக்கப்புறமா நமக்கு அந்த கேன்சல் பண்ணுற ஆப்ஷன் வந்து வராது. நமக்கு டெலிவரி டேட்டுக்கு முந்தின நாள் வரைக்குமே நமக்கு அந்த கேன்சல் ஆப்ஷன் இருக்கும், எடிட் ஆர்டர்னு இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம் நம்மளோட ப்ராடக்டை. பட் என்னைக்கு நமக்கு ப்ராடக்ட் வந்து டெலிவரி ஆக போதோ, ஸோ அன்னைக்கு வந்துட்டு நம்மளால் அந்த ப்ராடக்டை கேன்சல் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம எப்படி அந்த ப்ராடக்டை கேன்சல் பண்ணுறது? நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட் ஆப்பில் வந்து அந்த ப்ராடக்டை கேன்சல் பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பில் போயிட்டு நம்ம ப்ராடக்டை கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளோட மொபைல்லேருந்து வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா ஃப்ளிப்கார்ட் சப்போர்ட்லேருந்து நமக்கு ஒரு மெசேஜ் வந்து வந்திருக்கும். நமக்கு எப்போ நம்மளோட ப்ராடக்ட் வந்து எந்த டேட்டில் டெலிவரி ஆக போதோ, ஸோ அந்த டேட்டில் வந்துட்டு நமக்கு ஃப்ளிப்கார்ட் சப்போர்ட்லேருந்து ஒரு மெசேஜ் வந்து வந்திருக்கும். சரிங்களா? இப்போ அந்த ஃப்ளிப்கார்ட் சப்போர்ட் அப்படிங்கிற அந்த மெசேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, எப்போது அது வந்து எத்தனை மணிக்குள்ளே, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்குள்ளே டெலிவரி ஆகும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து அந்த ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா yes I am in available today, அதுக்கப்புறமா ரீஷெட்யூல்டு the order, அதுக்கப்புறமா கேன்சல் the order அப்படின்ட்டு 3 ஆப்ஷன் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்மளோட ப்ராடக்டை கேன்சல் தான் பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் அந்த தேர்ட் ஒன்று இருக்கிற கேன்சல் the order அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா அவங்க சைட்லேருந்து ஒரு ரீப்ளே வந்து வரும். அதாவது are you sure, அதாவது நீங்கள் உங்களோட ப்ராடக்டை கன்ஃபார்மாக நீங்கள் கேன்சல் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறது ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக இந்த ரிப்ளை வந்து வந்திருக்கும். இதில் வந்து yes cancel my order, no delivery my order அப்படின்ட்டு 2 ஆப்ஷன் இருக்குது. இதில் எஸ் கேன்சல் my order, நம்ம ப்ராடக்டை கேன்சல் பண்ண போகிறோம் இல்லையா? So yes cancel my order அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை ஜஸ்ட்டு கிளிக் மட்டும் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அந்த ப்ராடக்ட் வந்து நமக்கு டிஸ்பேச் ஆகாமையே கேன்சல் ஆயிரும். சரிங்களா? ஸோ இதை மாதிரி தான் நம்மளோட ப்ராடக்ட் வந்து அந்த டெலிவரி டேட்டில் கூட நம்மளால் கேன்சல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.